தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ மூல நட்சத்திரம் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். மூல நட்சத்திரம் பெண்ணாக இருந்தால் அந்த வீட்டுக்கு ஆகாத, மாமனார் செத்து போயிடுவா அப்படிங்களாமா அப்படின்னு பரவலாக ஒரு புரளி கிளப்பி விட்டுருப்பாங்க. அது அர்த்தம்ன்றது அப்படி இல்லைங்க. அந்த குடும்பத்தில் அது வரைக்கும் மாமனார் ஆதிக்கம் பண்ணியிருப்பார், மாமனார் குடும்பத்தை நடத்தியிருப்பார், மாமனார் ஆதிக்கம் பிறந்திருப்பார். பொதுவாக மூல நட்சத்திரம் ராவனுடைய நட்சத்திரம், ராவன் பிறந்த ஒரு நட்சத்திரம், அனுமான் பிறந்த ஒரு நட்சத்திரம். இவர்களுக்கு ஆளுமை, அதிகாரம், பலங்கள், மனபலம், பணபலம், அறிவு பலம், இதெல்லாம் பொதுவாகவே அதிகங்க இந்த மூலத்தில் பிறந்தவங்க. அப்போ அந்த மூல நட்சத்திரமாகப்பட்டவங்க ஒரு பெண்ணு அந்த வீட்டுக்கு குடி போகும்போது அவங்ககிட்ட அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு சொல்லக்கூடிய நிர்வாக திறன்கள் இல்லை என்றால் அவங்க மாமனாரை சீண்ட ஆரம்பிப்பாங்க, நோண்ட ஆரம்பிப்பாங்க. அந்த நிர்வாகம் நம்ம கைக்கு கிடைக்க வரை அவங்க விடமாட்டாங்க. ஏதாவது ஒரு வழியில் ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. இல்லை அப்படின்னா மாமனார் வந்து நம்மளோட இந்த புள்ள அறிவாக இருக்கிறாளே, இவளை எப்படியாவது மட்டு பண்ணி உட்கார வைக்கணும், இல்லைன்னா நம்ம நிர்வாகம் போயிடும் அப்படின்னு இந்த பெண்ணுக்கு அவர் குடைச்சல் கொடுப்பாருங்க. இல்லை இந்த பெண்ணு அவருக்கு குடைச்சல் கொடுப்பாருங்க. ஸோ இதுதான் அங்கே நடக்குங்க. அப்போ அந்த மாமனார் இல்லாத ஊடாக கட்டி போட்டோம்னா அந்த பொண்ணு நிம்மதியாக இருப்பாளுங்களாம்மா. சரி, மாமனார் இருக்கிறாருங்க, என்ன பண்ணோன்னா அவர் பெருந்தன்மையாக இந்த மருமகளை சாவி பிடிச்சிக்கோ, எல்லாம் நீ பார்த்துக்கோ சாமி, இது வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்தேன், இனிமேல் நீ பார்த்துக்கோ அப்படின்னு அந்த மாமனார் கௌரவமாக சொல்லி சாவி கொடுத்து போட்டா அப்படின்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்களாம்மா. இல்லை அப்படின்னா நான் சொன்னது தான் நடக்குங்க. இது புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் கேட்டிங்கன்னா கம்முன்னு மரியாதையாக சாவி கொடுத்து போகிறது நல்லதுங்க. இருக்கிற கொஞ்ச நஞ்ச காலமாவது நீங்களும் நிம்மதியாக இருந்திருக்கலாங்க. யார் விடுங்க, நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு தானேங்க, அதுதான் பண்ணிட்டு போதுங்களா, விடுங்களேன், என்ன போச்சுங்க. அழிக்க மாட்டாளுங்க, உற்பத்தி பண்ணுவாளுங்க. ஸோ உங்கள் ஈகோலாம் விட்டு போட்டுங்க, கௌரவமாக மருமகளை கூப்பிட்டு சாவி கொடுத்து பாருங்க, உங்களையும் தாங்குவாளுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க அது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.